ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாட்டி சிஎஸ்கே பருப்புலாம் வேகாதுங்க. கண்டிப்பாக அவங்க பிளே ஆஃப்ஸு கூட குவாலிஃபைடு ஆக மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற இந்த நான்கு அணி மட்டும்தாங்க குவாலிஃபைட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணியின் முன்னாள் லெஜெண்ட்னு சொல்லுவாங்க. ஆர்சிபி அணிக்கோசரம் மாடா ஒயிட்ஸா ஏபி டிவிலியர்ஸ் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி விஷயமா பேசியிருக்காரு. சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டாக பேசியிருக்காரு. ஓப்பனாக சவால் விட்டு அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஏபி டிவிலியர்ஸ் அவர் ரீசெண்டாக ஐபிஎல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தொடங்க போகுது. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் சென்னை அணியோட பருப்பு வேகாதுங்க. அவங்க ஒரு நல்ல டீமாக இருக்காங்க, ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த வாட்டி பிளே ஆஃப்ஸ் கூட அவங்க கண்டிப்பாக குவாலிஃபைட் ஆக மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி குவாலிஃபைட் ஆகும். R C B, Mumbai Indians, Kolkata Knight Riders, அப்புறம் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ், கண்டிப்பாக இந்த அணிகள் மட்டும்தான் குவாலிஃபைட் ஆகும். முக்கியமாக ஆர்சிபி இந்த வாட்டி ஒரு வரலாற்று சாதனை படைப்பாங்க, கோப்பையை கட்டாய வெல்லுவாங்க. ஆரஞ்சு கேப் ஹோல்டரா விராட் கோலி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஏபி டிவிலியர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாட்டி ஆர்சிபி கோப்பையை வென்றுடும். ஏன்னா இந்த பதினெட்டாவது வாட்டி தோத்தா குருசாமி ஆகிடுவாங்க, அதனால் கண்டிப்பாக இந்த வாட்டி மிஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே ஆர்சிபிலாம் ஜெயிக்கும் எல்லாம் ஓகே தான், பட் சிஎஸ்கே குவாலிஃபைட் ஆகாது, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் கூட குவாலிஃபைட் ஆகும்னு சொல்கிறாரு. பட் ஆனால் நம்ம சிஎஸ்கே குவாலிஃபைட் ஆகாதான். ஓகே, எல்லா டீமும் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த வாட்டி ஐபிஎல் வந்து அப்படி ஈஸியாக முடிஞ்சிடாது. எல்லா டீமுமே ஸ்ட்ராங், ஒரு டீம் இல்லை, பயங்கர ஒரு போட்டி இருக்குது. பட் நடக்கலை, இன்னும் ஒரு மேட்ச்சு கூட தொடங்கலை, அதுக்குள்ளே சிஎஸ்கே குறித்து இந்த மாதிரி பேசியிருக்காரு. அங்கே இருக்கிறது யாருங்க? வேல்யூபிள் பிளேயருங்க நம்ம எம்எஸ் தோனி இருக்கார். அவர் இருக்கிற வரைக்கும் எப்படிங்க சிஎஸ்கே விட்டுருவார்? அதனால் கண்டிப்பாக ஏபி டிவிலியர்ஸ் மேலே நிறைய பேர் என் கம்மலில் லாஸ்ட்டாக வீடியோ போட்டுருந்து சொல்லியிருந்தீங்க, ஏபி டிவிலியர்ஸ் இதுமாதிரி சொன்னாருன்னு சொன்னதுக்கு நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்க, உங்கள் மேலே நிறைய நம்ம மரியாதை இருக்குது, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. கரெக்டுங்க. ஏன்னா ஏபி டிவிலியர்ஸ் ஒரு லெஜெண்ட், நல்ல பிளேயர். எனக்கு உண்மையாக பர்சனலாக ரொம்ப பிடிக்கும் அவரை. அவர் பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் பேசுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது மனசுக்கு. என்ன பண்ணுறது, ஓகே விடுங்க. பட் ஆனால் இந்த வாட்டி ஆர்சிபியா சென்னையான்னு பார்த்துலாங்க. நாளைக்கு தொடங்குதுங்க முதல் போட்டி, நம்ம கொல்கத்தா வர்சஸ் கண்டிப்பாக ஆர்சிபி, நான் கொல்கத்தா வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு போட்டி காத்துட்ருக்குங்க. ஏன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மேட்ச்னாவே ஒரு அனல் பறக்கிற மேட்ச். இதுக்கு மேலே எல்லாமே மும்பையாக இருக்கட்டும் சிஎஸ்கேவாக இருக்கட்டும் எல்லாமே சம மேட்ச்சு. கண்டிப்பாக அனல் பறக்கிற போட்டி காத்துட்ருக்கு. இந்த வருஷம் சீசன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அபாரமாக இருக்குங்க. நான் எதிர்பார்க்குற முந்நூறு ரன் யாருன்னா அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். பார்க்கலாங்க இந்த டார்கெட் இந்த வாட்டி எதனா வருதான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்த வாட்டி ஐபிஎல்ல சென்னை அணி குவாலிஃபைட் ஆவான்னு சொல்லிட்டு ஏபி டிவியில் சொல்லியிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.